சோர்ந்து போகாமல் எப்போதும் ஜெபம் பண்ண வேண்டும் என்கிறதை குறித்து ஒரு ஊமை அவர்களுக்கு சொன்னார். லூக்கா பதினெட்டாவது அதிகாரம் ஒன்றாவது வசனம். இயேசு சொன்ன ஒரு வார்த்தையில தான் இந்த சோர்ந்து போகாமல் ஜெபம் பண்றது எப்படி, இல்ல ஒரு மனிதனுடைய சோர்வுகளை ஜெயம் எடுக்கிறது எப்படி, அதுல இருந்து என்னென்ன காரியங்கள் தேவ வேதத்துல தேவ பிள்ளைகள் எப்படி அந்த காரியத்தை ஜெயம் எடுத்தாங்க, இதை குறித்து தான் இன்னைக்கு என்ன பண்ண போறோம், பார்க்க போறோம். முதலாவது நம்முடைய வாழ்க்கையில நிறைய வேலைகள்ல நிறைய விதமான சோர்வுகள் வரும். சில சோர்வுகள், சில போராட்டங்கள் பார்த்தீங்கன்னா கர்த்தர் பக்கமா திருப்போம். அதாவது ஒரு மனிதனுடைய பண நெருக்கம், இது நிமித்தம் உண்டாகிற சோர்வு, இல்ல வீட்டுல யாரோ ஒருத்தர் நம்மளை பேசினது நிமித்தம் உண்டாகிற கவலை, துக்கம், இது ஒரு மனிதனை எங்க போகும்னா அப்படியே கர்த்தர் அண்டையில் என்ன பண்ணுவோம், அழைத்து கொண்டு போவோம். இதுவும் ஒரு விதமான என்னது, ஆவிக்குரிய வாழ்க்கையில அவன் பலனடைவான். உலக வாழ்க்கையாகிற சோர்வு துக்கத்தின் நிமித்தம் கர்த்தரடையில. ஆனா ஜெபத்திலேயே ஒரு மனிதன் சோர்வடைகிறான் இல்ல சோர்ந்து போகிறான் அப்படின்னா நம்ம எங்கேயும் மிஸ்டேக் பண்றோமா, இல்ல நம்ம கிட்ட ஏதோ ஒரு தவறு இருக்கு, இல்ல நம்ம ஏதோ ஒரு என்ன சொல்றது, நம்முடைய வாழ்க்கையில எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு மிஸ்டேக் இருக்கு, இந்த மாதிரி நமக்கு தோணும். சில வேளைகளை நம்ம இந்த மாதிரிலாம் ஜெபம் பண்ண சரியில்லையோ, இல்ல நம்ம ஜெபிக்கிறதுக்கு ஏற்ற ஆள் இல்லையோ அப்படின்லாம் தோணும். இந்த ஜெப குறைவு, இல்ல ஒரு மனிதன் ஜெபிக்காத காரணம், இல்ல அந்த ஜெபம் பண்ண முடியல அப்படிங்கிற காரணம் என்ன அப்படின்னா, நம்ம இந்த ஜெபத்துல இருக்கிற ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் நம்ம அறிந்து கொள்ள போறோம். எடுத்துக்கொள்ளுங்க, மார்க் எழுதின நற்செய்தி நூல் அதனுடைய ஒன்றாவது அதிகாரம் முப்பத்தி அஞ்சாவது வசனம்.
அவர் அதிகாலையில் இருட்டோடே எழுந்து புறப்பட்டு வனாந்தரமான ஓரிடத்துக்குப் போய் அங்கே ஜெபம்பண்ணினார்.
ஆஹ் இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு, அவர் அதிகாலை அதிக இருட்டோடு எழுந்து ஒரு வனாந்தரத்துல. நம்மளுடைய வாழ்க்கையில ஜெபத்திற்கு தோல்வி காரணம் என்ன அப்படின்னா தனி ஜெபம். எங்கெல்லாம் தனி ஜெபம் குறையுதோ அங்க பிசாசனுடைய, நம்ம தான் டீமா நிறைய ஜெபம் பண்றோமே, நிறைய ஒர்க் பண்றோமே, நல்லா கவனிங்க, தனி ஜெபம் தான் ஒரு மனிதனுடைய ஃபர்ஸ்ட் அந்த என்ன சொல்றது ஆவிக்குரிய வாழ்க்கையில சக்சஸ். எங்க ஒரு மனிதன் தனி ஜெபத்துல ஒரு இடரல் உண்டாகுதோ அப்போ அவனுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில ஒரு தோல்வி இருக்குன்னு அர்த்தம். ஆனா நம்ம விடிய விடிய நிறைய ஜெப குழுக்கள்ல கலந்து கொண்டு செயல்பட்டது போல காட்சி அளிக்கப்படும். தனி ஜெபம் இல்லை என்றால் அவனோடு அவனுக்கும் ஆண்டவருக்கும் இருக்கிற ஒரு உறவு முறிந்து போகிறது. இயேசு நிறைய ஊழியம் செஞ்சது போல இருக்கும், அற்புத அடையாளங்கள் எல்லாம் பலமா இருக்கும். ஆனா அந்த தனி ஜெபம் இருக்கு இல்லையா, இது ரொம்ப சக்சஸா இருக்கும். இந்த தனி ஜெபம் அவரு கல்வாரியில மரித்து போகும் முன்பாக கூட அவர் தனி ஜெபம் என்ன பண்றாரு, அந்த கல்வாரிக்கு ஏறதுக்கு முன்னாடி கூட அவர் தனி ஜெபம் பண்றாரு. அவரோடு யாரும் ஜெபம் பண்ண வரல, அவர் தனி ஜெபம் பண்றாரு. நீங்க இயேசுடைய ஊழிய நாட்கள்ல மொத நாற்பது நாள் தனி ஜெபம். இன்னும் பாத்தீங்கன்னா அவர் மலையில் போயிருந்து ஜெபம் பண்ணார். இன்னும் பாத்தீங்க அப்படின்னா இப்படி பல்வேறு இடங்கள்ல அவருடைய ஜெபம் என்ன பண்ணிருக்கும் அப்படின்னா மிக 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 என்ன பண்ணும், ஆசீர்வாதமா இருக்கும். அப்ப அந்த அளவுக்கு இயேசுடைய வாழ்க்கையில அந்த சோர்ந்து போகாம இருக்கிறதுக்கு அவருடைய ஜெபம் ஒரு பெரிய பிளஸ்ஸிங்கா இருக்கு. அப்ப இன்னைக்கு கவனிச்சு பாருங்க, இதுல இருக்கிற நமக்குள்ள இந்த தனி ஜெபம் எந்த அளவுக்கு இருக்கு. தனி ஜெபம் நம்ம வந்து நிறைய வேளைகள்ல ஜெபம் பண்றது போல சில காட்சிகள் நாம் காணப்பட்டாலும் தனி தனி ஜெபம் மிகவும் என்னவா இருக்குது, அவசியமா இருக்குது. இந்த தனி ஜெபம் இல்லை அப்படின்னா நிறைய பேருடைய வாழ்க்கையில வீழ்ச்சி உண்டாகும். லூக்கா ஐந்தாவது அதிகாரம் பதினாறாவது வசனத்தை எடுத்து வாசி.
அவரோ வனாந்தரத்தில் தனித்து போய் ஜெபம் பண்ணி கொண்டிருந்தார்.
ஆஹ் இங்கேயும் பாத்தீங்கன்னா அவர் வனாந்திரத்தில் தனித்து போய் கொண்டு ஜெபம் பண்ணி கொண்டிருந்தார். இந்த இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில நீங்க அப்படியே உங்களை கவனிச்சு பார்க்கணும். நம்முடைய கூடி ஜெபம் பண்ணும் பொழுது நமக்குள்ள ஒரு ஆவிக்குரிய வல்லமை இல்ல ஒரு பல நல்ல பலத்துல என்ன பண்ணுவோம், எழும்புவோம். ஆனா தனித்து ஜெபம் பண்ணும் பொழுது அவங்களோட ஒரு பர்சனல் உறவு அதிகரிக்கப்படும். அந்த தனி ஜெபத்துல சில வேளைகள்ல நம்மளுடைய திட்டங்களை அவர் நம்மோடு பேசுவார். இந்த தனி ஜெபம் வளரும் பொழுது என்ன உண்டாகும் அப்படின்னா அவனுடைய ஆவிக்குரிய வளர்ச்சி, அவன் என்ன செய்யணும், எப்படி இருக்கணும், இதெல்லாம் அங்கதான் அவனுக்கு அதிகமாய் கற்றுக்கொள்ளப்படுகிறது, கற்றுக்கொள்ளப்படுகிறான். அவனுடைய தனி ஜெபம் அவனுக்கு ஒரு மிகுந்த மகிழ்ச்சியை கொடுக்கும். தனித்து ஜெபம் பண்ணும் பொழுது அவன் தளர்ந்து போகாதபடி கர்த்தர் அங்க பலப்படுத்துவார். அவன் எப்படி எல்லாம் ஜெபம் பண்ணுங்கிறத அவனுக்கு கற்றுக் கொடுப்பார். ஒரு நல்ல உருவாக்குற ஒரு ஸ்தலம், உருவாக்குற ஒரு இடம் ஒரு மனிதனுடைய தனி ஜெபம். அதனாலதான் ஆண்டவருக்கு பிரியமான ஆண்டவரோடு இணைந்து ஜெபிக்க நம்ம பழகினவங்களா இருக்கணும். நம்ம இன்னைக்கு டீமா இணைந்து ஜெபம் பண்ண பழக பழகி இருக்கோம் இல்லையா? இதே போல இயேசுவோடு இணைந்து ஜெபம் பண்ணி பழகி இருக்கணும். அதுல மன்றாடி பழகி இருக்கணும். அதுல கண்ணீரோட ஜெபம் பண்ற பழக்க வழக்கங்கள் இருக்கணும். யுத்த ஜெபம் பழக்க வழக்கங்கள் இருக்கணும். அதுல தேவனோடு இருக்கிற உறவு, நன்றி ஜெபங்கள், இப்படிப்பட்ட பழக்கங்கள் இருக்கணும். இது எல்லாமே ஒரு மனிதனுடைய தனி ஜெபங்கள்ல உண்டாகிற ஆசீர்வாதம். இந்த தனி ஜெபங்கள் வர வர என்ன ஆகும் அப்படின்னா, ஒரு மனிதன் என்னென்ன செய்யணும், என்ன நடக்கணுங்கிறத அவர் இன்னும் பிரத்யட்சமா அவனுக்கு கற்றுக் கொடுப்பார், உருவாக்குவார்.
அப்போ இது நமக்கு மிகுந்த அவசியமா இருக்குது. கொள்ளுங்க, நம்மளுடைய தனி ஜெபம் எந்த அளவுக்கு இருக்குது. நம்ம தனி ஜெபத்துல குறைந்திருக்கிறவங்களா காணப்பட்டா நம்மளுடைய பலன் குன்றி போய்கிறோம். நம்மளால அடிக்கடி ஜெபம் பண்ண முடியல, இல்ல ஒரு ஒரு விதமான சோர்வு எனக்குள்ள காணப்படுது அப்படின்னா, நான் ஜெப குழுக்கள்லயோ இல்ல தனி ஜெபத்திலேயோ எழும்ப எழும்ப தேவனிடத்துல சில பர்டிகுலரான வரங்கள் வல்லமைக்காக ஜெபம் பண்ணணும். எபேசியர் ஆறாவது அதிகாரம் அதனுடைய பத்தாவது வசனத்தை வாசிங்க.
கடைசியாக என் சகோதரரே, கர்த்தரிலும் அவருடைய சத்துவத்தின் வல்லமையிலும் பலப்படுங்கள்.
ஆஹ் இங்க சொல்லப்பட்டிருக்கு, சகோதரரே கடைசியாக நீங்க என்ன பண்ணுங்க, கர்த்தரிலும் அவருடைய சத்துவத்தின் வல்லமையில என்ன பண்ணுங்க, பலப்படுங்க. இது ஒரு மனிதனுக்கு ரொம்ப அவசியம். நம்ம நிறைய போராட்டங்களை சந்திக்கணும் இல்லையா? நம்மளை கவனிச்சு பார்க்கணும். நம்ம அந்த கர்த்தருடைய பலத்துல எழும்புறோமா? கர்த்தருடைய பலன், அடுத்தது அவருடைய சத்துவத்தின் அந்த வல்லமை, வல்லமை நமக்குள்ள எழும்பி இருக்கா? அந்த வல்லமைங்கிறது எதை குறிக்கும் அப்படின்னா, வல்லமைங்கிறது ஒரு ஒரு பெரிய ஒரு பெரிய கிஃப்ட். இந்த வல்லமைக்காக நம்ம ஜெபம் பண்ணணும். இப்ப நான் உங்க மத்தியில ஜெபம் பண்றேன்னா நான் நிறைய வேளையில வரங்களுக்காக ஜெபம் பண்ணுவேன். ஆண்டவரே எனக்கு அப்படி தாங்க, இப்படி தாங்க ஆண்டவரே, இன்னும் உங்க உங்ககிட்ட இந்த காரியத்தை கற்றுக்கொள்ளணும், இதை எனக்கு கற்றுக்கொள்ளணும், வேத ஞானத்தை தாங்க. அப்போ ஏன் நம்ம அப்படி இதுங்கிறோம் அப்படின்னா, நல்லா கவனிக்கணும். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில வல்லமை அவசியம். வல்லமை வல்லமை. அவன் கடைசியாக சகோதரரை கர்த்தரிலும் அவருடைய சத்துவத்தின் வல்லமையிலும் அப்படின்னு என்ன அர்த்தம்? அவர்கிட்ட இணைந்து ஒருவன் வரங்கள் வல்லமையில் கேட்கும் பொழுது எப்படி நம்ம சில உணவு சாப்பிடும் பொழுது ஒரு பலன் உண்டாகுது. சோர்ந்திருப்போம், சாப்பாடு சாப்பிட்டோன்னு கொஞ்சம் கெதியா இருக்கும், தாகமா இருப்போம், தண்ணி குடிச்சோன்னு எப்படி இருக்கும், கொஞ்சம் அப்பா அப்படின்னு இருக்கும். இதே போல ஒரு ஸ்பிரிச்சுவல் மனிதன் தாகம் அடைகிறான். என்ன தாகம் அடைகிறான்? வரங்கள் இல்லாததுனால அவன் ஜெபம் பண்றான், பட் சோர்வை அவனால தாக்கு பிடிக்க முடியல, சமாளிக்க முடியல. அந்த சோர்வை ஜெயிக்கிறதுக்கு அவனுக்கு ஒரு ஆவிக்குரிய ஒரு போஜனம் இல்ல ஆவிக்குரிய ஒரு ஸ்ட்ரென்த் தேவை இருக்கு. இந்த ஆவிக்குரிய ஸ்ட்ரென்த் தான் தேவன் கொடுக்கிற அவருடைய சத்துவம். அப்படின்னா அவர்கிட்ட இருந்து அந்த ஸ்ட்ரென்த் வருது, இயேசு கிட்ட இருந்து இல்ல ஆவியானவருடைய வல்லமையிலிருந்து அந்த ஸ்ட்ரென்த் என்ன பண்றோம், பெறுறோம். அப்ப அந்த ஸ்ட்ரென்த் பெறறதுக்கு எந்த அளவுக்கு நம்ம ஜெபம் பண்ணணும், எந்த அளவுக்கு நம்ம ஜெபம் பண்ணணும், எந்த அளவுக்கு பலன் அடையணும், எந்த அளவுக்கு நம்ம ஸ்திரப்படணும், அது ரொம்ப அவசியம். நம்ம வந்து அந்த ஸ்பிரிச்சுவல்ல எழும்புறதுக்கு, ஆவிக்குரிய பலனை பெறுவதற்கு நம்ம ஒரு பலவானா மாறணும். பலவானா மாறணும்னா அந்த அளவுக்கு நம்ம அவர்கிட்ட இருக்கிற அந்த ஸ்ட்ரென்த் நமக்கு என்னது தேவை. சரி, இந்த ஸ்ட்ரென்த்தை எப்படியெல்லாம் அவர் நமக்கு கொடுக்கிறாரு? சரி, வாங்கி கொண்ட முதல்ல ஒருத்தரை பார்க்க போறோம். அடுத்தது நம்ம இதை பெற்றுக்கொள்றதுக்கு எப்படி பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிறத என்ன பண்ண போறோம், தெரிந்து கொள்ள போறோம். முதல்ல வாங்கி கொண்டவரை மட்டும் என்ன பண்ணலாம், நம்ம பார்க்கலாம். எடுத்துக்கொள்ளுங்க. அப்போஸ்தலர் ஆறாவது அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளுங்க, மூன்றாவது வசனத்தை படிங்க.
ஆதலால் சகோதரரே, பரிசுத்த ஆவியும் ஞானமும் நிறைந்து நற்சாட்சி பெற்றிருக்கிற ஏழு பேரை உங்களில் தெரிந்து கொள்ளுங்கள். அவர்களை இந்த வேலைக்காக ஏற்படுத்துவோம்.
இங்க சிலர் குறிச்சு சொல்லப்பட்டிருக்கு. அது எப்படி எல்லாம் இருக்கணுமா அப்படின்னா, சகோதரர்களை, பரிசுத்த ஞானமும் பரிசுத்த ஆவியும் ஞானமும் நிறைந்த நற்சாட்சி பெற்ற ஏழு பேர். அப்போ நல்லா கவனிக்கணும். இந்த ஏழு பேர்ல நம்ம பார்த்தோம் இல்லையா, கர்த்தரில் அவருடைய சத்துவத்தின் வல்லமையில பலப்படுங்கள். இந்த ஏழு பேர் நமக்கு தெரியும், நம்ம நிறைய பார்த்திருப்போம். இதுல ஸ்தேவான்ட்ட இருக்கிற ஒரு ஸ்ட்ரென்த்தை பார்க்க போறோம். எட்டாவது வசனத்தை படிங்க.
ஸ்தேவான் விசுவாசத்தினாலும் வல்லமையினாலும் நிறைந்தவனாய் ஜனங்களுக்குள்ளே பெரிய அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்தான்.
ஆஹ் அவன்கிட்ட விசுவாசம் இருக்கு, வல்லமையில நிறைந்திருக்கிறான், வல்லமையில நிறைந்திருக்கிறான். அப்ப கவனித்து பாருங்க, நம்ம ஆல்ரெடி சொன்னோம் இல்லையா, சோர்ந்து போகாம எப்படிங்க ஜெபம் பண்றது? அடிக்கடி ஏதாவது ஒரு பிரச்சனை. அப்ப வல்லமைங்கிறது ஒண்ணு வேணும், வல்லமைங்கிறது ஒண்ணு வேணும். இந்த இந்த ஸ்தேவானுக்கு பரிசுத்த ஆவியானவருடைய ஞானம் இருந்திருக்கு, பரிசுத்த ஆவியானவருடைய நிறைவு இருந்திருக்கு. அடுத்தாப்புல பாத்தீங்கன்னா வல்லமை. இந்த வல்லமையை வச்சுதான் ஸ்தேவானுடைய ஊழியத்தை பாத்தீங்கன்னா பயங்கரமா இருக்கு, பயங்கரமா. அப்போ இந்த வல்லமை நமக்குள்ள இருந்துட்டுன்னா பயம் வராது, வல்லமை இருந்துட்டுன்னா நமக்குள்ள சோர்வு வராது. சரி, இந்த வல்லமை முதல்ல அவனை எப்படி பயன்படுத்துது பாருங்க. பத்தாவது வசனம்.
அவன் பேசின ஞானத்தையும் ஆவியையும் எதிர்த்து நிற்க அவர்களால் கூடாமற் போயிற்று.
அப்ப இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு, அவன் பேசின ஞானத்தையும் அவனுடைய செயல்களை ஒருத்தரை எதிர்த்து நிற்க முடியல. அந்த அளவுக்கு அவனுடைய அந்த ஞானம் அவ்வளவு வல்லமை என்ன பண்ணிருக்கு. ஏன்னா அவங்களோட நிறைய பேர் கேள்வி கேட்கறாங்க. அந்த கேள்விக்கு அவன் ரொம்ப தைரியமா ரொம்ப பலத்தோட என்ன பண்றான், பதில் கொடுக்கறான். அப்போ ஸ்தேவான்ட்ட இருக்கிற அடுத்த ஸ்ட்ரென்த் என்ன அப்படின்னா அவனுடைய ஞானம், அவன்கிட்ட இருக்கிற அந்த ஆவி. ஒருவரை எதிர்த்து நிற்க முடியல. யோசிச்சு பாருங்க, நம்மளுடைய வாழ்க்கையில ஜெபத்துல கொஞ்சம் கூட இன்னும் என்ன பண்ண முடியல, ஒரு ஸ்ட்ராங் உண்டாகல. பரிசுத்த ஆவியானவருடைய அந்த வருந்துச்சுன்னா இங்க அவனை மோதுகிற எல்லாரும் என்ன பண்றாங்க, எல்லாரும் அவனுக்கு முன்னால நிற்க முடியாம அவங்கிட்ட பேசிக்கிட முடியாதுங்க. அப்படிதான் சாத்தானும் நம்மளை கண்டு என்ன பண்ணுவான், நம்ம தனி ஜெபம் பலனடையும் பொழுது நம்மளுடைய எல்லா காரியங்களையும் அவன் தோற்று போவான். அப்ப அப்படிப்பட்ட சூழ்நிலைக்கு நம்மள என்ன பண்ணணும், ஆயத்தப்படுத்தணும். அடுத்தது பயம் வராது. வல்லமை ஒருத்தனுக்குள்ள இருந்தா பயம் வராது. அந்த பயம் இல்லாத ஒரு சூழ்நிலைய நம்ம பார்க்க போறோம். பயம் இல்லாத ஒரு சூழ்நிலையை எடுத்துக்கொள்ளுங்க. ஐம்பத்தெட்டு படிங்க, ஏழு ஐம்பத்தெட்டு.
அவனை நகரத்துக்குப் புறம்பே தள்ளி அவனைக் கல்லெறிந்தார்கள். சாட்சிக்காரர் தங்கள் வஸ்திரங்களைக் கழற்றி சவுல் என்னப்பட்ட ஒரு வாலிபனுடைய பாதத்தின் அருகே வைத்தார்கள்.
ஆஹ் இங்க அவனை கல்லால எறிறாங்க. அவன் கத்தல, அவன் பயப்படல, அவன் சோர்ந்து போகல. கடைசியில அவங்கள மன்னிச்சுட்டு பிளஸ் பண்ணிட்டு அவன் ஜீவனை விட்டான் இருக்கு, நம்ம படிச்சிருக்கோம்.
ம்.
அப்போ பயமில்லாத வாழ்வு இந்த வல்லமை உள்ள ஊழியக்காரர்கள் இல்ல வல்லமையின் பலனை பெற்றவர்களுக்கு பயம் இருக்காது. அவங்களுக்கு சாவை கண்டு பயம் இருக்காது, சில போராட்டங்களை கண்டு பயம் இருக்காது. அவங்கள பிசாசு பயத்துல எல்லாம் தள்ளவே முடியாது. இன்னைக்கு நம்மளை கவனிச்சு பார்ப்போம், பயப்படுறோமா? நம்ம அந்த வல்லமைக்குள்ள என்ன பண்ணணும்? அதனாலதான் நான் ஜெப நேரங்கள்ல நிறைய வரங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க, வரங்கள் ஊற்றப்படணும். இன்னும் என்ன பலப்படுத்துங்க, பலப்படுத்துங்க, பலப்படுத்துங்க ஆண்டவரே, உம்முடைய அபிஷேகத்தின் அந்த பலன் என் மேல் என்ன பண்ணப்படட்டும், ஊற்றப்படட்டும்.
ம்.
இயேசு கிட்ட இருந்தா இதை நம்ம என்ன பண்ண முடியும், பெற்றுக்கொள்ள முடியும்.
ம்.
எப்படி பாருங்க, வாழையடி, அதாவது ஒரு வாழை கண்ணுல இருந்து இடையில அது கொலை தள்ளும் பொழுது இடையில இருந்து என்ன பண்ணுது, இன்னொரு கண்ணு எழும்புது. இப்படிதான் நாம் இயேசுக்குள்ள இருந்து அந்த பலனை பெற்றுக்கொள்ளணும். நம்ம ஜெபிக்க ஜெபிக்க ஆண்டவருடைய பிரசன்னம் பலன் எழும்ப எழும்ப அதற்குள்ள இருந்து அந்த வல்லமை எழும்பும். அந்த வல்லமை வந்தவரை நம்மள நம்மளை வந்து எந்த போராட்டமும் என்ன பண்ண முடியாது, மேற்கொள்ள முடியாது. நம்ம மேல அற்புதத்தின் ஆசீர்வாதங்கள் வெளிப்படும். நம்மளுடைய ஞானம் பலமாய்ந்ததா இருக்கும். நம்மள ஒரு வியாதி மேற்கொள்ளுதா, நம்ம ஜெபம் பண்ணும் பொழுது அந்த வியாதி நம்மளை விட்டு என்ன பண்ணும், விலகி போகும்.
ம். ம்.
ஏன்னா இப்போ நம்மள மேல இருக்கிற அந்த ஆவியானவர் வல்லமையை வெளிப்படுத்த ஆரம்பித்து விட்டார். அந்த வல்லமையை வெளிப்படுத்த ஆரம்பித்து விட்டார். அப்ப கவனிச்சு பாருங்க, உங்க இடத்துல இருந்து அந்த வல்லமை புறப்படுதா?
ம்.
அந்த வல்லமை. அதனாலதான் இயேசுடைய தனிஜெபம் ஒவ்வொரு நாளும் அனல் மூட்டி பெருக்கி கொண்டே இருக்கிறார்.
ம்.
அந்த வல்லமையில இன்னும் நிரப்பப்படுகிறார்.
ம்.
இயேசு சொல்றாரு, ஒவ்வொரு இடத்துல போனோம் போக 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 அங்க அற்புதம் செஞ்சுக்கிட்டே இருக்கிறார். அப்ப கவனித்து பாருங்க, இன்னைக்கு நம்ம மேலையும் நம்ம மேலையும் அந்த அற்புதத்தின் ஆசீர்வாதத்தை ஊற்ற அவர் எப்படி இருக்கிறாரு, ஆயத்தமா இருக்கிறார்.
ம்.
அதனால கொள்ளுங்க, குறிப்பாக நாம எப்படி ஜெபிக்கணும், எப்படி செயல்படணும். ஆண்டவர் இன்னைக்கு நம்ம கற்றுக் கொடுத்த முதல்ல தனி ஜெபத்துல என்ன பண்ணுங்க, பலப்படுங்க. அவர் ரொம்ப அதிகமா தனி ஜெபத்தை என்ன பண்ணாரு, இந்த தனி ஜெபம் நமக்குள்ள வரும் பொழுது அங்க நம்ம பார்த்த ஒரு முக்கியமான காரியம், அந்த தனி ஜெபத்துலதான் இயேசு என்ன என்ன பண்றாரு, அதுல ரொம்ப கடைபிடிக்கிறார். அடுத்தாப்புல இந்த தனி ஜெபம் உண்டாகும் பொழுது நாம் என்ன பண்றோம், வல்லமையின் ஆசீர்வாதத்தை பெறுகிறோம். அந்த கர்த்தரிலும் அவருடைய சத்துவத்தின் வல்லமையிலும் என்ன பண்ணுங்க, பலப்படுங்க. அப்போ வல்லமையில பலப்பட்ட யாரை பார்த்தோம்னா ஸ்தேவானை பார்த்தோம். அவன் அவனை கொல்ல போறாங்க, அவனுக்குள்ள பயமே இல்லை, அவன் அழல, ஐயோ என்ன கொல்ல போறாங்களே இவ்வளவு சீக்கிரத்துல, ஒன்னும் பயப்படவே இல்லை. அப்படியே அவங்கள பிளஸ் பண்ணிட்டு என்ன பண்றாரு, ஜீவனை விடுறாரு. அப்ப எந்த அளவுக்கு ஸ்தேவானுடைய ஞானம் அவருடைய செயல்கள் இருந்திருக்கு. அப்ப நம்மளும் நம்ம தைரியமா ஒரு வாழ்க்கை வாழணும், என் ஜெபம் இன்னும் பலனடையணும், என்னை பிரிச்சுள்ள கர்த்தர் இன்னும் நிரப்பணும் அப்படின்னா இன்னும் தொடர்ந்து என்ன பண்ணுங்க, அதிகமா வரங்களுக்காக என்ன பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க.
ஸ்தோத்தரிக்கிறேன் ஏசப்பா, உங்க கரங்கள்ல ஒப்பு கொடுக்கிறோம். இந்த நாள்ல கேட்ட வசனத்தின்படி ஆண்டவரே எங்களை ஆசீர்வதிங்க. இதுல இருக்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. இன்றைக்கு தகப்பனே இந்த வல்லமை ஆண்டவரே நாளை தினத்துல இந்த வல்லமை பெறுவதற்கு நாங்கள் எப்படி ஜெபிக்க வேண்டும், இதை குறித்து எங்களுக்கு கற்றுக் கொடுக்கணும் ஏசப்பா. இந்த தினத்துல இந்த வல்லமை இருந்தா நாங்க தைரியப்பட முடியும், பயம் எங்களை மேற்கொள்ளாது. ஆண்டவரே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எல்லா பிள்ளைகளையும் வல்லமையின் பலத்தினால நிரப்பும்படி ஜெபிக்கிறோம். உங்க நாமத்துக்குள்ள ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தர் ஆசீர்வதிங்க. இன்னைக்கு தேசத்துக்காய் ஜெபித்த பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். எல்லா துதி கனமையும் கிறிஸ்துவை பிரேச நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுவதுமே பரிசுத்த ஸ்தோத்திரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல வரங்களை மறவாதே.
ஆமென்.
ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.